அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் சேலம் மாவட்டத்தில் ஹைவேஸ் டச்சில் ஒரு வீட்டுமனை இருக்குது அப்படின்னா குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூணாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் விலை விற்றுட்ருக்குங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேலம் டு அரூர் மெயின் ரோட்டில் அயோத்தியப்பட்டினத்துலேருந்து நான்காவது கிலோமீட்டரில் ஒரு ஆவரேஜான பட்ஜெட்டில் இந்த வீட்டு மனையை கொண்டு வந்திருக்கோம். என்ன ஒரு காரணம், இன்றைக்கி இரண்டு வழிச்சாலையாக இருக்கிறதுனால இந்த விலையாக இருக்குங்க. இந்த சாலை வந்து நான்கு வழிச்சாலைக்கான அப்ரூவல் கிடச்சிருச்சு, வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஆறு மாதங்களோ ஒரு வருட காலத்துலேயோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த சாலை வந்து நான்கு வழிச்சாலையாக மாறி இருக்கும். அந்த மாதிரி நான்கு வழிச்சாலையாக மாறிடுச்சு அப்படின்னா இந்த வீட்டுமனை வந்து இன்றைக்கி இருக்க ரேட்லேருந்து இரண்டு மடங்கு விலை உயர்வை கண்டிப்பாக சந்திக்குங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட முதலீடு நல்ல லாபகரமாக அமையும். இந்த வீட்டுமனை பார்த்தீங்க அப்படின்னா ஹைவேஸ் டச்லேயே இருக்குது. ஏஆர்ஆர்எஸ் சி சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் இந்த வீட்டுமனை இருக்குங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீட்டுமனை பிரிவை உலகத்தரம் வாய்ந்த வசதிகளோடு நம்ம கொடுத்துட்ருக்கோம். என்னென்ன வசதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் கேட்டு, காம்பவுண்ட் வால், தார் சாலை முப்பத்தி மூணு அடி மற்றும் இருபத்தி மூணு அடி அகலத்தில் கொடுத்துருக்கோம். காங்கிரீட் ட்ரைனேஜ், இபி கம்பம், street light, pipeline connection, C D T C P RERA approval, seventy percent bank loan அப்படின்னு உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளோடு நம்ம இந்த வீட்டுமனை பிரிவை வழங்கிட்டு இருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவினோட எக்ஸாக்டான விலையை தெரிஞ்சுக்கணும், வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வீடியோவை பார்த்துட்டு இந்த வீட்டுமனையை வந்து வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ரூபாய் கூட யாருக்கும் கமிஷன் தர வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. என்ன ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கம்பெனியினோட டைரக்ட் சேலுங்க. எந்த ஒரு புரோக்கரேஜ் கமிஷனும் இல்லாமல் மக்கள் வந்து நேரடியாக சொத்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நம்மளே வந்து இந்த வீட்டு மனையை நேரடியாக விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். உடனடியாக அந்த வீட்டு மனையை பார்வையிடுங்க. உங்களுக்கு பிடித்தமான திசையில் பிடித்தமான அளவுகளில் ஒரு அருமையான வீட்டு மனையை தேர்வு செஞ்சு உங்களோட எதிர்காலத்தையும் உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலத்தையும் வளமாக்கிக்கோங்க. மீண்டும் இதே போல் நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோவோட புதிய இடத்தோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.